கதை நேரம்.
தன்னம்பிக்கை கதைகள், எண்ணம் போல் வாழ்க்கை. தர்மபுரிக்கு பக்கத்துல பெண்ணாகரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல முனியப்பன் அப்படின்னு ஒருத்தர் பல வருஷத்துக்கு முன்னாடி விறகு வெட்டியாக இருந்தாரு. இந்த முனியப்பனும் நாள்தோறும் தன்னோட ஊர் எல்லையிலிருந்து பக்கத்து ஊர்ல இருந்த காட்டுக்கு போய் விறகுகளை வெட்டி அத ஊர் மக்கள் கிட்ட வித்து தன்னோட பொழப்ப நடத்திக்கிட்டு வந்தாரு. ஒரு நாள் இந்த முனியப்பனும் வழக்கம் போல விறகு வெட்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அவருக்கோ ரொம்ப களைப்பு ஏற்பட்டுச்சு. அங்க இருந்த ஒரு மரத்தோட நிழல்ல படுத்து கொஞ்ச நேரம் இளைப்பாறினாரு. ஆனா அந்த மரமோ நினைக்கிறதையெல்லாம் கொடுக்கிற மந்திர சக்தி கொண்ட ஒரு மரம். இந்த விஷயம் இந்த முனியப்பனுக்கு தெரியாது. அவர் படுத்து இளைப்பாறிக்கிட்டு இருந்த அந்த சமயத்திலேயோ வெயில் அடிக்கிற தர்மபுரியிலையும் நல்லா தென்றல் காற்று சில்லுன்னு இருந்துச்சு. அந்த சமயத்துல இதமாக வீசின இந்த தென்றல் காத்தோ அவருக்கு ரொம்ப சோகமாக இருந்துச்சு. அப்படி இது போல காத்து வீசும்போது அங்க படுத்திருந்த இவரோ தன்னோட மனசுல, ஆஹா என்ன அருமையான காத்து, இந்த சமயத்துல மட்டும் ஒரு பஞ்சு மெத்தை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு தன்னோட மனசுலயே நினைச்சுக்கிட்டாரு. என்ன ஆச்சரியம், அடுத்த கணம் அவர் பக்கத்துல ஒரு கட்டிலும் அதுல பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்தது. இத பார்த்த இந்த விறகு வெட்டியான முனியப்பனுக்கோ ஆச்சரியம் தாங்க முடியல. ஆஹா, இது என்னடா இது ஆச்சரியம், இப்பதான் நம்ம மனசுல ஒரு பஞ்சு மெத்தை இருந்தா எதமா இருக்கும் சுகமா இருக்கும்னு நினைச்சோம், பார்த்தா அடுத்த கணம் இங்க இது இருக்கே அப்படின்னு பயங்கரமா மகிழ்ச்சி ஆயிட்டாரு. அப்புறம் அதுல ஏறி படுத்துக்கிட்ட இவரோ, ஆஹா எவ்வளவு எதமா இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. நாள் முழுக்க ரொம்ப கடினமாக உழைச்சதால அவருக்கு உடம்பெல்லாம் பயங்கரமா வலிச்சிருந்தது. அதனால இந்த மெத்தையில படுத்ததும் அவருக்கு ரொம்ப சுகமா இருந்துச்சு. ஆஹா, இந்த பஞ்சு மெத்தை எவ்வளவு சுகமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சுத்தி முத்தி பார்த்துட்டு, அடடா இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து குடிக்க தண்ணி எடுத்துட்டு வராம போயிட்டோமா, ஒரே தாகமா இருக்கே.
இந்த நேரத்துல யாராவது குடிக்க தண்ணி தர மாட்டாங்களா அப்படின்னு தன் மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த மெத்தையில படுத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன அதிசயம், அடுத்த கணம் பக்கத்துல ஒரு குட்டி பையன் ஓடி வந்து, ஐயா ஐயா இந்தாங்க, உங்களுக்கு தாகமா இருக்கு போல இருக்கு, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தன் கையில இருந்த ஒரு சொம்பு நிறைய தண்ணிய கொண்டு வந்து அந்த முனியப்பங்கிட்ட கொடுத்தான். அப்படி கொடுத்துட்டு அடுத்த கணம், ஐயா இந்த சொம்பு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டான். என்னடா இது, இந்த பையன் எங்க இருந்து வந்தான், இப்ப எங்க போனா, நம்ம மனசுல நினைச்சபடி அப்படியே தண்ணி கொண்டு வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு திரும்பவும் அந்த மெத்தையில இளைப்பாற ஆரம்பிச்சாரு. ஆஹா, இப்படியே இந்த மரத்தடியில உக்காந்து மெத்தையில படுத்து மத்தியான நேரம் ஆயிடுச்சே, சாப்பிட வேற போகணும் நம்ம. இந்த சமயத்துல இங்கேயே நம்ம சாப்பாடு கொண்டு வந்திருந்தா நல்லா சுகமா சாப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு நினைச்சாரு. இப்பயும் என்ன ஆச்சரியம், அடுத்த கணம் அங்க ஒரு தட்டுல அறுசுவை உணவை ஒரு நபர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. என்னடா இது, என்ன நினைச்சாலும் நடக்குது அப்படின்னு நினைச்சபடி அதை நல்லா சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கத்துல நல்ல களைப்பாக அங்கேயே தூங்கிட்டாரு இவரு. கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சு பார்க்கும்போது பக்கத்துல சுத்தி யாருமே இல்ல. இது என்னடா இது, எப்பயும் நம்ம இந்த காட்டுக்கு விறகு வெட்ட வருவோம், யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரோட நடமாட்டம் இருக்கும், இன்னைக்குன்னு பார்த்து யாரையுமே காணோம், நம்ம மட்டும் இந்த காட்டுல தனியாவா இருக்கோம்? ஆஹா, இந்த சமயம்னு பார்த்து ஏதாவது சிங்கம் நம்மளை சுத்தி கித்தி வந்துடுச்சுன்னா அதை பார்த்து நம்ம பயந்து நடுங்கிடுவோமே, என்ன பண்றது அப்படின்னு தன் மனசுலயே ஒரு சிங்கத்தை நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சிட்டார் இவரு. என்ன ஆச்சரியம், கொஞ்ச நேரத்துல மறுகணமே அவர் முன்னாடி ஒரு சிங்கம் வந்துடுச்சு. அது வந்ததும் இவரோ அப்படியே பயத்துல அரண்டு போயிட்டாரு. அச்சுச்சோ, இது என்னடா இது, நம்ம இத்தனை நேரம் நினைச்சது போலவே ஏதோ பயந்துகிட்டு இந்த சிங்கத்தை பத்தி நினைச்சோம், பார்த்தா நிஜத்திலே ஒரு சிங்கம் வந்து நிக்குது அப்படின்னு பயங்கரமா வெடவெடத்து போயிட்டாரு. அந்த சிங்கமோ கர்ரு முர்ருன்னு கத்தி இவர் மேல பாயறதுக்காக முயற்சி பண்ணுச்சு. இவர் டபால் கிபால்னு ஏதோ பண்ணி கடைசியில அந்த மரத்தோட உச்சியில ஏறி உக்காந்து உயிர் பொழைச்சாரு. அப்புறமாதான் இவர் தன்னோட மனசுல, ஆஹா, இந்த சிங்கம் இங்க இருந்து போயிடுச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும், முன்னாடி மாதிரி நம்ம மாட்டுக்கும் விறகு வெட்டினோமா நம்ம வேலையை பார்த்தோமான்னு இருந்து நல்லபடியா வீட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்னு நினைச்சாரு.
கொஞ்ச நேரத்திலேயே கீழே குனிஞ்சு பார்த்த இந்த முனியப்பனுக்கு திரும்பவும் அப்பதான் உயிர் வந்தது போல இருந்தது. ஏன்னா அந்த சமயம் அந்த சிங்கம் அந்த இடத்துல இல்ல, அங்கிருந்து எங்கேயோ போயிருந்துச்சு. கடகடன்னு மரத்திலிருந்து கீழே இறங்கி தான் மரம் வெட்டிக்கிட்டு இருந்த இடத்துக்கே போய் அந்த விறகுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு பத்திரமாக தன்னோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்மளோட எண்ணம் எப்படியோ அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையும் அமையும். அதனால எப்பயும் நம்மளோட சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உயர்ந்தனவாக வச்சுக்கணும். எப்பயும் நல்ல விஷயங்களையே நினைக்கணும். நல்லதை நினைச்சோம்னா நம்மளோட வாழ்க்கை நல்ல விதமாகவே அமையும். தவறான தீங்கான எண்ணங்களை நினைச்சா அது நமக்கு துன்பங்களை தான் கொடுக்கும். அதனால நம்மளோட எண்ணங்கள் எப்பயும் உயர்ந்தனவாக இருக்கணும். எப்பயும் நம்மளோட எண்ணங்களை உயர்வாக வச்சு புது முயற்சியில ஈடுபடும் போது நம்ம இது செஞ்சா அப்படி ஆயிடுமோ, அதை செஞ்சா அப்படி ஆயிடுமோ அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசை குழப்பிக்கிட்டு நம்மளோட முயற்சியில ஈடுபடாமையே இருந்துடக்கூடாது. கல்லை விட்டு எறிவோம், கல்லு விழுந்தா விழுது, மாம்பழம் விழுந்தா விழுது அப்படின்னு நம்மளோட முயற்சிய நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். சரியா? அவ்வளோதான்.